யாருமே எதிர்பார்க்காத நேரத்துல அரசு மருத்துவமனையில என்ன நடந்துகிட்டு இருக்கு, எல்லாமே சரியா இருக்கா, நோயாளிகளுக்கு எதுவும் பிரச்சனையா அப்படின்னு உடனடியா அரசு மருத்துவமனைக்கு திடீர்னு ஆய்வு மேற்கொண்டிருக்காரு முன்னாள் அமைச்சர் டாக்டர் சி Vijayabaskar அவர்கள். புதுக்கோட்டை மாவட்டம் விராலிமன்ற சட்டமன்ற தொகுதி மலைக்குடிப்பட்டியில இயங்கி வர அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தை முன்னாள் அமைச்சரும் விராலிமலை சட்டமன்ற தொகுதி உறுப்பினருமான டாக்டர் சி Vijayabaskar அவர்கள் திடீர்னு ஆய்வு மேற்கொண்டிருக்காரு. அப்ப அங்கிருந்த நோயாளிகள் கிட்ட அவங்களுக்கு என்னென்ன சிகிச்சைகள் கொடுக்கறாங்க, சிகிச்சைகள் எல்லாம் சரியா வழங்கப்படுதா அப்படிங்கறத கேட்டு தெரிஞ்சுக்கிட்டாரு. கால தாமதமா மருத்துவரை தொலைபேசியில தொடர்பு கொண்டு கண்டிச்சு உரிய நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு உயர் அதிகாரிகளை அவர் வந்து கேட்டுக்கொண்டார். அங்க சிகிச்சை என்னென்ன கொடுக்கப்படுது, மருந்துகள் என்னென்ன கையிருப்புல இருக்கு, மருத்துவமனை சரியா செயல்பட்டு வருதா, நோயாளிகளுக்கு ஏதாவது பிரச்சனை இருந்தா தயங்காம சொல்லுங்கன்னு நோயாளிகள் கிட்டையும் எல்லாமே கேட்டு தெரிஞ்சுக்கிட்டாரு. மருத்துவ பணியாளர்கள் கிட்ட மருந்துகள் கையிருப்பு பத்தியும் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டாரு. இந்த திடீர் ஆய்வு அங்க ரொம்பவே பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கு. இப்ப இந்த வீடியோ சமூக வலைதளத்துல அதிகமா வைரல் ஆயிட்டும் இருக்கு.